ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள். அதாவது முதல்ல பார்த்தாலேயானால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம். இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதிசுபர்னு சொல்லக்கூடியவர் குரு. குரு மட்டுமே 100% சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே. அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, அது மிகைப்படுத்தப்படும், அதிகமாக நல்ல ஒரு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும். அதனால்தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குருவை பற்றி சொல்லுமேயானால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 9, 12 ரெண்டு ராசிகளையும் குருவினுடைய வீடாக சொல்கிறோம். தனுசு 9ஆம் வீடு அப்படின்றது பாக்கியம், தந்தை, இதை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், பண வரவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதை தவிர வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டில் உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அந்நிய செலாவணி, முதலீடுகள், அதை தவிர உங்களுடைய சுகமான தூக்கங்கள். 12ஆம் இடம்ன்றது அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த மீன ராசியில் அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது. அதனால் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது மீன ராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு 12ஆம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம், உங்களுடைய அயனஸ்தானம், சுப செலவுகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சரி, குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பற்றி பார்த்தோம்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார். அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார். குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார். சரி, குருவுக்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சமசப்தம பார்வைகள் இருக்குது. ஆனால் குருவுக்கு பார்த்தால்னா அதை விட அதிகமாக 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் இருக்குது. அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை 5, 7, 9 அப்படின்னு 3 இடத்துல வந்து உழருது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும், சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும், அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேனால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெருகும். ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க, அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும். அதாவது 10ஆம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர 7ஆம் இடத்துல குரு இருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலோ அதை 7ஆம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குருவுக்கு வந்து 9ஆம் பார்வை என்ன செய்யும்? குருவுக்கு 9ஆம் பார்வையின் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிசார மற்றும் வக்கர பெயர்ச்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய UTR number share பண்ணுங்க. உங்களுடைய PDF போடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன். சரியா? இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கன்னியா ராசிக்காரர்கள் உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி இது. ராசியின் அதிபதி புதன். இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சியின் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தார் குரு. 10ஆம் இடத்துல இருந்த குரு அதிசாரமாய் 11ஆம் இடத்துக்கு வர்றார். இது மிகவும் ஏற்றமான விஷயம். 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் கொஞ்சம் ஆட்டம் காணும். எப்பொழுதுமே 10இல் ஒரு பாவியாவது இருக்கணுன்றது ஜோதிட சொல். இருந்தாலும் தனித்த குரு, தனித்த அந்தணன் 10ஆம் இடத்துல இருக்கிறது பிரச்சனையை தொழிலில் ஏற்படுத்துவார் அப்படின்றும் சொல்லியிருக்கு. அதனால் சிறு சிறு தொல்லைகள் கொடுத்தாலும் மிகப்பெரிய மாற்றங்களையோ பெரிய ஏமாற்றங்களையோ கொடுத்துருக்காது. இப்போ அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த 10ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுத்துருக்கும். சரி, இப்போ பார்த்தலையானால் 11ஆம் இடத்துல அதிசாரமாய், அதாவது 8/10/2025 பார்த்தேன்னா 17/11/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் அதிசாரத்தில் இருக்கார். அதற்கப்புறம் வக்கரகதி அடைகிறார். அதே கடகராசி 11ஆம் இடத்துலேயே வக்கரகதி அடைகிறார். இது பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குருவே 11ஆம் இடத்துல போய் இருக்கார். லாபஸ்தானத்தில் தன காரகனே போய் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பணத்தை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்த பார்க்குறார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, 3ஆம் இடத்தை பார்க்குறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார், அதற்கப்புறம் 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். அதற்கப்புறம் வந்து 21/12/2025 உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் திருப்பியும் வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். என்ன சார் இப்போ தான் 11ஆம் இடம்னு சொன்னீங்க, ஒரு 2 மாதத்துக்குள்ளே திருப்பி அங்கே போயிடுறாருன்னு சொல்கிறீங்களேன்னா கவலைப்பட வேண்டாம். வக்கரகதியில் இருக்கிறதுனால, குரு வக்கரமாக 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்துறதை விட அதில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறது, அதனால பணம் வருமானம் அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். சரி, மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலமாக அமைய போகிறது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இது அரசியல் தொடர்புடையவர்கள், அதை தவிர எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிற என்ஜினியர்ஸு, அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, ஆர்ட் டைரக்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பத்திரிகை எழுதுகிறவங்க, அது தவிர வந்து கவிதை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா 3ஆம் இடத்தையும் வந்து புத்திரகாரகனை பார்க்கிறார். அதனால் முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. திருமணம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக திருமணத்திற்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக, ஒப்பந்தம்னா நிச்சயதார்த்தம் வரலும் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல போகும்பொழுதும் வக்கர குருவாக இருக்கிறதுனால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இருக்கக்கூடிய தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதிய வேலையோ உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய எதிரிகள், அதை தவிர கோர்ட்டு வம்பு வழக்கு இதெல்லாம் ஏதாவது இருந்ததேயானால் அதுவும் சுமூகமாக தீர்த்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம், பிராணம், பிராணம் இந்த மாதிரியான விஷயங்கள் சற்று நல்லபடியாக இல்லை அப்படின்னும் பொழுது இந்த கோச்சாரம் அந்த அளவு வேலை செய்யாது. அப்போது என்ன பண்ணணும்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருவினுடைய பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது மிகவும் நல்லது. சரி, எந்த பரிகார ஸ்தலங்களுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்களேயானால் குருவுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நவ திருப்பதியில் ஆழ்வார் திருநகரி அப்படின்னு திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்திலேயே இருக்குது. ஆழ்வார் திருநகரி, அங்கே ஆதிநாத பெருமாள் அப்படின்றவர் இருக்கார். அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். முடிஞ்ச வரலும் வந்து இந்த மஞ்சள் நிற ஆடை, அதாவது துணி வந்து இந்த வஸ்திரம் தானம் கொடுங்க. தேங்காய் சதுர்த்திக்கு சதுர்த்தி உடச்சின்னு வாங்கும். அது தவிர வந்து எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்க. எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. உங்களால் முடிஞ்சதே ஆனால் வாழைப்பழம் ஒரு சீப்பு வாங்கி கொடுங்க. அதை தவிர வந்து அன்னாசி பழம், அதை தவிர செடிகளில் வந்து சந்தன செடி, அதற்கு பிறகு வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா துளசி, அரச மரம், இது எல்லாம் வந்து வாங்கி தானம் கொடுங்க. அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல விலகி சென்று எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.